Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல abi தன்னோட பைக் எடுத்துக்கிட்டு எங்கேயோ வெளியே போய்கிட்டு இருக்காங்க. அப்ப ஆப்போசிட்ல ஒரு கார் வந்துருது. அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா அபியோட பைக்லயே மோதிடுது. இதனால அபியோட பைக் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கார்ல மோதினது வேற யாரும் இல்ல, நம்ம raghav தான் மோதி இருக்கிறாப்ல. ராகவும் லாவண்யாவும் கார்ல வந்துகிட்டு இருந்திருப்பாங்களாட்டுக்கு. சோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பைக் ஸ்டார்ட் ஆகல, உன்னைய நான் எங்க கொண்டு போய் விடணுமோ அங்க விட்டுறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லி நம்ம raghav அபிய கார்ல கூப்பிடுறாப்புல. நம்ம அபியும் டக்கு டக்குன்னு முன்னாடி ஓடி போயிட்டு முன்னாடி ஃப்ரண்ட் சீட்டை ஓபன் பண்றாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் லாவண்யாவும் ராகவும் தான் முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ லாவண்யாவை raghav பக்கத்துல உட்கார விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே டக்குன்னு நம்ம abi போயிட்டு ஃப்ரண்ட் சீட்டு வேணும் அப்படிங்கிறாங்க. நான் தான் இங்க உட்காந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு லாவண்யா சொன்னா, அதான் நான் வந்துட்டேன்ல, நீங்க போய் பின்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்லி லாவண்யாவை பின்னாடி தள்ளி விட்டு நம்ம raghav பக்கத்துல போயிட்டு ஆவி உக்காந்துக்கிறாங்க. இதுவும் ஒரு வகையான பொசசிவ்னஸ் அப்படிங்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஓகே, நாளைக்கு கண்டிப்பா ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.